சினிமாங்கிற ஒரு மொழியை தெரிஞ்சிருக்கணும், அதுக்கு கொஞ்சம் பயணிக்கணும்.
ம்.
அது மாதிரி நாடகத்துல அங்கே பயணிச்சிருக்கணும். அங்கே போயிட்டு ஒரு சினிமா நடிகர்கள் போயிட்டு தவறாக மட்டும் யாரும் எடுத்துக்க வேணாம்.
ம்.
நீ கேட்டீங்க சொல்கிறேன், அங்கே போயிட்டு உடனே பண்ணிட முடியாது. ஏன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் பண்ணுறேன்னா எந்த தவறுனா, இப்போ நம்ம ஏதோ தவறுனா ஆனால் ஒரு நிமிஷம் இருக்குண்ணே கொஞ்சம் கட் பண்ணிட்டு போகலாம் அப்படிலாம் சொல்கிறேன்ல, அங்கெல்லாம் எதுவுமே பண்ண முடியாதுங்களா. ஸ்டேஜுக்கு வந்துட்டா முழுமையாக பண்ணி தானே ஆகணும்.
ஆமா.
போயிட்டு இருக்கிறோம், அந்த மாலை அந்து விழுந்துருச்சு, வேட்டி அழுந்து விழுந்துருச்சுன்னா அப்படியே அந்த காட்சிக்கு தகுந்த மாதிரி வேட்டி எடுத்து கட்டிக்கிட்டே பேசிட்டு முடிச்சுட்டு போகணும். அந்த மாதிரி அங்கே ஒரு வேற மாதிரி இயல்பு தான். அப்புறம் ஒரு நானூறு ஐநூறு தூரத்தில் தான் பார்வையாளர் இருப்பாங்க. நாங்கள் இந்த யதார்த்தமாக நடிப்பு அப்படிங்கிறதுனால மைக் வச்சுக்க மாட்டோம், எது இருக்காது, அதிகமாக லைட் இருக்காது. அந்த நம்ம பேசுகிற குரல் இதெல்லாம் போய் அவங்களே சேரணும் இல்லைங்க. அப்போ கத்தி பேசுவோம்.
ம்.
இங்கே கத்தி பேசுனா அதே நாடக நடிகை ஆயிரும்ல படத்தில். அதெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் ஒர்க் ஷாப்லாம் பண்ணணும். எங்கள் ஆஃபீஸில் வச்சு ஒர்க் ஷாப்னு ஒர்க் ஷாப் இல்லை, அவங்களுக்கு தெரியாத எதுவுமே கிடையாது நடிகர்களுக்கு. இது இப்படி தான் பண்ணணும். அப்போ கண்டிப்பாக நான்லாம் கூட கத்தி தான் பேசுவேன்.